வளம் பெருக நலம் பெருக என்று உங்கள் இல்லத்தில் எவ்வாறு பைரவரை வழிபட வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவில் பதிவு செய்ய இருக்கின்றேன். தொடர்ந்து பார்த்து பயன்பெற்று வளம் பெறுங்கள். பைரவர் அப்படின்னாவே ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி வழிபடுவதற்கு உகந்தது. வளர்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்தில் நம்ம பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாக தடையாக இருக்கக்கூடிய பணம் சார்ந்த விஷயங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நம்மளோட பண வளக்கலை பயிற்சி வகுப்புலேயே நான் நிறையா டைம் சொல்லுவேன், கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மதியம் வரக்கூடிய ராகு கால நேரத்திற்குள்ள, அதாவது மூணு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள உங்களோட பண பிரச்சனைகளை இறைவன் கிட்ட வேண்டுனீங்கன்னா, இறைவன் கிட்ட ஆத்மார்த்தமாக சொன்னீங்கன்னா உங்கள் பண பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும் என்று பதிவு செய்துள்ளேன். பயிற்சியில் சொல்லியிருக்கோம், அதை நிறைய பேர் செயல்படுத்தி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதுலேயும் வளர்பிறை சதுர்த்தியாக வந்து அது செவ்வாய்க்கிழமையாக வந்து அந்த ராகு கால நேரத்தில் நீங்கள் பைரவரை வழிபட்டா நிச்சயமாக உங்களுக்கு வரவேண்டிய நீண்ட நாள் தடையாக இருக்கக்கூடிய பணம் சார்ந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி வெற்றி பெறும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆதலால் வரும் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் பதினான்காம் தேதி வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வருகிறது. இந்த நாளில் உங்களோட வீட்டிலேயோ அல்லது கோயிலுக்கோ சென்று பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி, வீட்டிலேயே இருந்துச்சுன்னா காமாட்சியம்மன் விளக்கிலேயே நெய் தீபமோ அல்லது ஒரு அகல் விளக்கில் ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்களோட கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்ன பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை பிரியாணி இலையில எழுதி, பிரியாணி இலை மேலேயே எவ்வளவு பணம் வேணும்னு எழுதி அந்த பிரியாணி இலையை ஆத்மார்த்தமாக கையில் வச்சு ஓம் பைரவா, ஓம் சொர்ண பைரவா, ஓம் கால பைரவா, ஓம் பைரவா, ஓம் சொர்ண பைரவா, ஓம் கால பைரவா என்கின்ற மந்திரத்தை பிரியாணி இலையை உள்ளங்கையில் வச்சு நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த பிரியாணி இலையை நீங்கள் ஏற்றின தீபத்திலேயே அக்னியில் கொடுத்து எரிச்சிடணும். அந்த புகை உங்களை சுற்றி வரணும். அப்படி வரும்போது இது அரோமா எனர்ஜி தன்மையிலும் தேவதைகளோட வசியத்தன்மையிலையும் உங்களோட தேவைக்கான பணம் ஏதோ ஒரு முறையில் உங்கள் இல்லத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வழிபாடை செய்தாவே பணம் சார்ந்த பயம், பணம் சார்ந்த ஐயம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா அது சரியாயிடும். ஆதலால் இதை நீங்கள் தெளிவாக பயன்படுத்தி கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வழிபாட்டின் மூலமாக செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். யார் யார் இந்த வழிபாட்டை செய்ய இருக்கிறீர்கள் என்பதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே நாளில் நான் பல மந்திரங்களை உங்களுக்காக அனுப்பி விடுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூடிய டெலிகிராம் லிங்க்ல வந்து கனெக்ட் ஆகுங்க.
பைரவரை வழிபட்டால் வளம் நிச்சயம், வளம் மட்டுமே நிச்சயம். அனைவரும் பைரவரை வழிபடுவோம். சொர்ண ஆகர்ஷண பைரவரின் ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வாங்கு வளமுடன் வாழ்வோம். அனைவருக்கும் இந்த வழிபாட்டை பதிவு செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்த இறையாற்றலுக்கு நன்றிகள் கோடி. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் பைரவா.